எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது விழிப்புணர்வு தேவை. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கான மெசேஜ் தான் இது. தாய்ப்பால் தான் குழந்தைக்கு சரியான உணவு. புரதம், வைட்டமின், கொழுப்பு இவை அனைத்தும் சரியான விகிதத்தில் உள்ளன. எளிதாக செரிக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்தது, வைரஸ், பாக்டீரியா இவற்றினை எதிர்க்கும் பலம் கொண்டது. தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா பாதிப்புகள் ஏற்படுவது மிகவும் குறைவு. மேலும் முதல் 6 மாதம் முழுமையான தாய்ப்பால்ல மட்டுமே இருக்கும். குழந்தைகளுக்கு காது கிருமி பாதிப்பு ஏற்படுவதும் மிகவும் குறைவு. மேலும் மூச்சுக்குழல், நுரையீரல் கிருமி பாதிப்பு, வயிற்றுப்போக்கு இவை ஏற்படுவதும் மிக மிக குறைவு. பொதுவில் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் நோய் என அடிக்கடி மருத்துவரிடம் செல்ல மாட்டாங்க. தாய்ப்பால் குடித்து வளரும் குழந்தைகளின் மூளைத்திறன் சிறப்பாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்குது. மேலும் தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது தாயின் கண்ணும் குழந்தையின் கண்ணும் நேருக்கு நேர் பார்ப்பதும், இருவரின் உடலும் தொட்டுக்கொண்டு இருப்பதும், தாயின் அன்பான பேச்சும் அக்குழந்தையை உடலாலும் மனதாலும் ஆரோக்கியத்துடன் இருக்க செய்யுமா. தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் ஆரோக்கியமான எடையோடு இருப்பாங்க. குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, ஒல்லியாகவும் நோஞ்சான் குழந்தை மாதிரியும் இருக்க மாட்டாங்க. இக்குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய், சில வகை புற்றுநோய் பாதிப்புகள் அபாயம் மிக மிக குறைவு அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. தாய்ப்பால் கொடுக்கறதன் மூலம் தாய் கர்ப்ப காலத்தில் ஏற்பட்ட எடையினை வெகுவாக குறைத்துவிட முடியும். இக்காலத்துல வெளியாகும் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் கர்ப்ப காலத்தின் முன் இருந்தது போன்ற அளவிற்கு கருப்பையினை சுருங்க செய்யுமா. பிரசவத்திற்கு பின்னாடி ஏற்படும் உதிரப்போக்கு கட்டுப்படும். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் பாதிப்பு வெகுவாய் குறையும். மேலும் எலும்பு தேய்மானமும் நன்கு கட்டுப்படுத்தப்படும். குழந்தை பிறந்த முதல் சில நாட்கள் மார்பகத்திலிருந்து வெளிவரும் திரவம் கொலஸ்ட்ரோம் எனப்படும். இந்த திரவம் சற்று தடித்தும் மஞ்சள் நிறமாகவும் சற்று குறைவாக இருப்பது போல தோன்றும். இது பத்தாதுன்னு நினைக்காதீங்க. இதுவே குழந்தைக்கு தேவையான அளவு சத்துக்கள் கொண்டதாக இருக்கும். இத்திரவம் குழந்தையின் உணவு பாதையினை நன்கு தயார்படுத்தும். பிறந்த முதல் 3லிருந்து 5 நாட்கள் குழந்தை சற்று எடை குறையும். குழந்தைக்கு பால் பத்தல அப்படின்னு உடனே பயந்துடாதீங்க. இது இயற்கையானதுதான், பின் தானே எடை கூடும். குழந்தைக்கு தேவைக்கேற்ப தாயின் மார்பகம் பால் கொடுக்கும். முதல் 6 மாதம் தாய்ப்பால் மட்டுமே போதும், வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. 6 மாத காலத்திற்கு பிறகு மற்ற உணவுகளை கொடுக்கும் பொழுதும் தாய்ப்பால் அவசியம் என்பதை கவனத்தில் கொள்ளணும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.